கட்டுகளை சுமக்கிறவன் சுமக்கும் போது அழுகையோடு செல்கிறானா, ஆனா அந்த விதையை எதிர்த்து வரும்போது கம்பீரத்தோட வருகிறானா. ஆமென். இன்னைக்கு சொல்றேன், இந்த வருஷத்துல ஒரு நாளும் நீ வெக்கப்பட்டு போக மாட்டே. ஆமென். உன்னை கம்பீரத்தோடு அறுக்கிற செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். நீ தண்ணீரை கடக்கும் போது அவர் உன்னோடு இருக்கிறார். நீ அக்னியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன்மேல் பற்றி எரியாது. ஆமேன். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமேன். நீ என்னதான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணாலும் இந்த வருஷத்துல ஒரு அறுவடையை காண்பாய். நான் ஜெபிக்கிற ஜெபமெல்லாம் வீணா போவதில்லை. ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாளும் ஜெபம் வீணாக போகாது. ஹல்லேலூயா. எல்லாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்த ஆராதனையில அப்பா நீர் இறங்கி வந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையாய் என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையாய் என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உம்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உம்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசித்து
நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையாய் என்று தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே.
உம்மை நேசித்து
நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையாய் என்று தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே.
வேண்டான கிடந்த எந்தன் வாழ்வை வேண்டும் என்றீரே. கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணிரே. வேண்டான கிடந்த எந்தன் வாழ்வை வேண்டும் என்றீரே. கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணிரே. இயேசுவே உந்தன் அன்பை எண்ணியே பாடிடுவேன். இயேசுவே உந்தன் கிருபையை எண்ணியே உயர்த்திடுவேன். இயேசுவே உந்தன் அன்பை எண்ணியே பாடிடுவேன். இயேசுவே உந்தன் கிருபையை எண்ணியே உயர்த்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உண்மையுள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன்.
உண்மையுள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன்.
இரு
கிடந்த எந்தன் வாழ்வில்
ரட்சிப்பை தந்தீரே, அநேகர் வாழ்வை வெளிச்சமாய் மாற்றும் விளக்காய் வைத்தீரே. இருளாய் கிடந்த எந்தன் வாழ்வில் ரட்சிப்பை தந்தீரே, அநேகர் வாழ்வை வெளிச்சமாய் மாற்றும் விளக்காய் வைத்தீரே. இயேசுவே உந்தனின் அன்பை எண்ணியே பாடிடுவேன். இயேசுவே உந்தனின் கிருபையை எண்ணியே உயர்த்திடுவேன். இயேசுவே உந்தனின் அன்பை எண்ணியே பாடிடுவேன். இயேசுவே உந்தனின் கிருபையை எண்ணியே உயர்த்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உண்மையுள்ளவரே உம்மை என்றென்றும்
துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன் டாடி. உம் ஒருத்தருக்கே நீர் ஆராதனைக்குரியவர் டாடி ஆண்டவரே. சர்வத்தையும் படைத்த தேவன் ஆண்டவரே. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதபடி என்றவரே. அப்பா உம்மை மட்டுமே தொழுது கொள்ள நீர் மட்டுமே இந்த உலகத்துல பாத்திரர் ஆண்டவரே. உம்மை போல தேவன் ஒருவரும் இல்லை ஆண்டவரே. நீர் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் ஆண்டவரே. நீர் அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. உம்மை அல்லாமல் நான் யாரை ஆண்டவரே நான் தொழுது கொள்வேன்? எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே ஆண்டவரே. இந்த உலகத்திலே உம்மை அல்லாமல் ஒருவரும் இல்லை ஆண்டவரே. வானங்களிலே உம்முடைய ஆண்டவரே நாமமே அல்லாமல் வேறுடைய நாமம் கட்டளையிடப்பட இல்லை ஆண்டவரே. வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை ஆண்டவரே. நீர் ஒருவரே தேவன் ஆண்டவரே. இந்த சர்வ சிருஷ்டிக்கும் இந்த உலகத்திற்கும் நீர் ஒருவரே தேவன் ஆண்டவரே.
உண்மையுள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன்.
ஆமென். நாம் கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம். அப்பா உம்மை துதிக்கிறதுக்காகவே நீ எங்களை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆமேன். உன்னுடைய வாழ்வே தேவனை துதிப்பது மட்டும்தான். ஆமேன். தொடர்ந்து ஆராதிப்பது மட்டும்தான். ஆமேன். அற்புதங்கள் செய்யுங்க டாடி, அதிசயங்கள் செய்யுங்க டாடி, எங்க உள்ளமெல்லாம் மகிழணும், நாங்க நன்றி சொல்லி துதிக்கணும். எங்க உள்ளமெல்லாம் மகிழணும், நாங்க நன்றி சொல்லி துதிக்கணும். அற்புதங்கள் செய்யுங்க
டாடி, அதிசயங்கள் செய்யுங்க டாடி, எங்க உள்ளமெல்லாம் மகிழணும், நாங்க நன்றி சொல்லி துதிக்கணும். எங்க உள்ளமெல்லாம் மகிழணும், நாங்க நன்றி சொல்லி துதிக்கணும்.
அந்த சாராளுக்கு செய்த அற்புதம் அப்பா எங்களுக்கும் செய்யுங்க டாடி. தியாவுக்கு செய்த அற்புதம் அப்பா எங்களுக்கும் செய்யுங்க டாடி. அந்த சாராளுக்கு செய்த அற்புதம் அப்பா எங்களுக்கும் செய்யுங்க டாடி. அந்த அன்னாளுக்கு செய்த அற்புதம் அப்பா எங்களுக்கும் செய்யுங்க டாடி. அற்புதங்கள் செய்யுங்க டாடி, அதிசயங்கள் செய்யுங்க டாடி, எங்க உள்ளமெல்லாம் மகிழணும், நாங்க நன்றி சொல்லி துதிக்கணும். இந்த வருஷத்துக்குள்ள ஆண்டவர் நமக்கு அற்புதங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் செய்வார். உள்ளமெல்லாம் மகிழணும், நாங்க நன்றி சொல்லி துதிக்கணும். அற்புதங்கள் செய்யுங்க டாடி, அதிசயங்கள் செய்யுங்க டாடி, எங்க உள்ளமெல்லாம் மகிழணும்,
நாங்க நன்றி சொல்லி துதிக்கணும். எங்க உள்ளமெல்லாம் மகிழணும், நாங்க நன்றி சொல்லி துதிக்கணும்.
அந்த கானா ஊரில் செய்த அற்புதம் அப்பா எங்களுக்கும் செய்யுங்க டாடி. பவுல் சீலாவுக்கு செய்த அற்புதம் அப்பா எங்களுக்கும் செய்யுங்க டாடி.
அந்த கானாவூரில் செய்த அற்புதம்
தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றின அற்புதம் நம்ம வீட்லயும் நடக்கும், கவலைப்படாதீங்க, விசுவாசத்தோட பாடுங்க.
பவுல் சீலாவுக்கு செய்த
சிறையிருப்பை மாற்றினார்
அப்பா எங்களுக்கும் செய்யுங்கடடி.
அற்புதங்கள் செய்யுங்க டாடி, அதிசயங்கள் செய்யுங்க டடி, எங்க உள்ளம் எல்லாம் மகிழணும், நாங்க நன்றி சொல்லி துதிக்கணும். எங்க கஷ்டமெல்லாம் மாறணும், எங்க கவலை எல்லாம் மாறணும், எங்க துக்கம் எல்லாம் மாறணும், எங்க வறுமை எல்லாம் மாறணும், எங்க கஷ்டம் எல்லாம் மாறணும், எங்க கண்ணீர் எல்லாம் மாறணும், எங்க துக்கம் எல்லாம் மாறணும், எங்க கவலை எல்லாம் மாறணும். ஹல்லேலூயா. நாம் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எல்லாம் மாறும். இயேசுவால் கூடாதது ஒன்றுமில்லை. ஆண்டவர் சொன்னார், என்னால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அன்று சாராள் அற்பமாய் சிரித்தாள். ஆண்டவர் கேட்டார், என்னால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்ப்பம் செத்த நிலையிலே சாராளுக்கு குழந்தையை கொடுத்த தேவன் உங்க கஷ்டங்களை மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். இந்த நாளிலும் ஆராதனைக்கு அப்பா வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிக்கும்படியாய் கூட அப்பா நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்னேச.